நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் பழங்கண் வாழ்க்கை. இந்த பாடலை பாடியவர் நல்லிறையனார். குறுந்தொகையில் கொங்கு தேர் வாழ்க்கை என்று ஒரு பாடல் தொடங்கும். அந்த பாடலை பாடியவர் இறையனார். அவரிடமிருந்து இவரை வேறுபடுத்துவதற்காக குறுந்தொகையில் கொங்கு தேர் வாழ்க்கை என்று தொடங்கும் பாடலை பாடிய இறையனார் என்பவரிடமிருந்து இவரை வேறுபடுத்துவதற்காக இவர் நல்லிறையனார் என்று அழைக்கப்பட்டதாக அவ்வை சு. துரைசாமி பிள்ளை தன்னுடைய நூலில் கூறுகிறார். பாடப்பட்டோன் யாருன்னா சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். திணை பாடான். பாடான்னா ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. துறை கடைநிலை, அரண்மனை வாயிலில் நின்று பாடுதல். பாடலின் பின்னணி என்னன்னா, பாணன் ஒருவன் அரசரிடம் தன்னுடைய நிலையை எடுத்து கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாணன் சொல்றாரு, அரசே, நாங்கள் பல நாட்களாக வறுமையால் வாடுகிறோம். அதனால் எங்களை ஆதரிக்கும் வல்லன்மை உடையவரை நாங்கள் தேடினோம். உலகத்து வளமெல்லாம் ஓரிடத்தில் உள்ளது போல நீ இருக்கிறாய் என்று அறிந்து உன்னுடைய நல்ல புகழை நினைத்து உன்னிடம் நாங்கள் வந்தோம். அதனால் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க நல் உடையும் செல்வமும் கொடுத்து அருள்வாயாக. அவ்வாறு நீ செஞ்ச அப்படின்னா பெருமைக்குரிய உன் திருவடிகளை நாங்கள் பல முறை பாடுவோம் என்று பாணன் கூறுவதாக, அரசரிடம் கூறுவதாக நல்லிறையனார் இந்த பாடலை அமைத்துள்ளார். பாடலை பார்க்கலாம். பதிமுதற் பழகா பழங்கண் வாழ்க்கை குறுநெடுந்துணையொடும் கூமை வீதலிற் குடிமுறை பாடி ஒய்யென வருந்தி அடல்நசை மறந்த எம் குளிசி மலர்க்கும் கடன் அறியாளர் பிற நாட்டு இன்மையின் வல்லன்மையின் எம் வரைவோர் யார் என உள்ளிய உள்ளமொடு உளைநசை துணையா உலகம் எல்லாம் ஒருபாற் பட்டென மலர்தார் அண்ணல் நின் நல்லிசை உள்ளி ஈர்ங்கை மறந்த என் இரும்பேர் ஒக்கல் கூர்ந்த எவ்வம் வீடக் கொழு நிணம் கிழிப்பக் கோடை பருத்தி வீடு நிறை பெய்த மூடை பண்டம் மிடை நிறைந்தன்ன வெண் நிண மூரி அருள நாளுற ஈன்ற அரவின் நாவுறு கடுக்கும் என் தொன்றுபடு சிதார் துவர நீக்கிப் போதுவிரி பகன்றைப் புதுமலர் அன்ன அகன்றுமடி கலிங்கம் உடீச் செல்வமும் கேடின்று நல்குமதி பெரும மாசில் மதிபுரை மாக்கிணை தெளிர்ப்ப ஒற்றி ஆடுமகள் அல்குல் ஒப்ப வாடிக் கோடை யாயினும் கோடி காவிரி புரக்கும் நன்னாட்டுப் பொருந வாய்வாள் வளவன் வாழ்க எனப் பீடுகெழு நோன்தாள் பாடுகம் பலவே. பாடலின் விளக்கம்: ஆடும் பெண் ஆடிய பிறகு தளர்ந்து ஒடுங்குவது போல எல்லா பொருளும் வாடி வதங்கும் கோடை காலத்திலும் தவறாது நீர் ஒழுகி வளம் பெருக்கும் காவிரி ஓடும் நல்ல நாட்டுக்கு அரசே, என்னுடைய மனைவி தொடக்கம் முதலே வறுமையை பழகாதவள், துன்பமான வாழ்க்கையை அறியாதவள். அத்தகைய என்னுடைய இளைய நெடிய மனைவி இப்போது வருந்துகிறாள், வறுமையினால் வருந்துகிறாள். இந்த வறுமையின் காரணமாக எனது அறிவு கூர்மையும் கெட்டது. குடிகள் தோறும் முறையே சென்று பாடி ஈவோர் இல்லாததால் மிகவும் வருந்தி சோறாக்கும் விருப்பத்தை மறந்த என்னுடைய பானையை நிமிர்த்து மீண்டும் சமைக்கச் செய்யும் வல்லமை உடையவர்கள் பிற நாடுகளில் இல்லாததால வறுமை துன்பம் நீங்க வேண்டும் என்ற விருப்பம் மட்டுமே துணையாக இருக்க வல்லன்மையோடு எங்களை ஆதரிப்பவர் யார் என்று நாங்கள் எண்ணி பார்த்தோம். எங்கள் வறுமையை போக்குபவர்கள் பிற நாடுகளில் இல்லாததால யார் எங்கள் வறுமையை போக்குவார்கள் என்று நாங்கள் எண்ணி பார்த்தோம். உலகத்து வளமெல்லாம் ஓரிடத்து இருந்தாற்போல் மலர் மாலை அணிந்த தலைவனாகிய நீ உள்ளாய் என்று அறிந்து உன்னுடைய நல்ல புகழை நினைத்து உண்ணுவதால் கை ஈரமாவதை மறந்த என் பெரிய சுற்றத்தின் வறுமை துன்பம் நீங்குமாறு நாங்கள் உன்னிடம் வந்தோம். அதனால் கோடையில் பருத்தியிலிருந்து பஞ்சை எடுத்து மூட்டை மூட்டையாக வீடு நிறைய வைத்தது போல் மிகுதியாக இருக்கும் வெண்ணிறமான கொழுமை நிறைந்த ஊனை துண்டாக்கி வழங்கி எங்களை உண்ணச் செய்வாயாக. அது மட்டும் இல்லாது ஈனுதற்குரிய நாள் வந்தவுடன் முட்டை ஈன்ற பாம்பின் பிளந்த நாவை போல் இருந்த என்னுடைய பழைய கிழிந்த உடையை முற்றிலும் நீக்கி அரும்பு விரிந்து மலர்ந்த புதிய பகன்றை மலரை போல் அகன்ற மடிப்புகளை உடைய உடையை உடுத்தச் செய்து, நல்ல உணவை அளித்து உடையை உடுத்தச் செய்து செல்வமும் நிரம்ப கொடுப்பாயாக அரசே. முழுமதி போன்ற தடாரிப்பறையை ஒளிக்குமாறு அறைந்து குறி தவறாத வாளையுடைய கிள்ளி வளவன் வாழ்க என்று உன்னுடைய பெருமைக்குரிய வலிய திருவடிகளை நாங்கள் பலமுறை பாடுவோம். எங்களுக்கு வேண்டியதை நீ வழங்குவாயாக என்று ஒரு பாணன் கூறுவதாக இந்த பாடலை புலவர் நல்லிறையனார் இயற்றியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.